வீதியில் கீரை விற்றுக் கொண்டு வந்தாள் கீரைக்காரி. பார்த்த என்னுடைய அம்மா கீரை வாங்க கூப்பிட்டாள். ஒரு கட்டு கீரை எவ்வளவுமா? ஓரணாம்மா. என்ன ஓரணாவா? அதெல்லாம் அநியாயமா தெரியல உங்களுக்கு. ஓரணாவெல்லாம் கிடையாது, அரையனா தான். வராதுமா. அதெல்லாம் வரும் வரும், அரையனா தான். 4 கட்டு வாங்கிக்கிறேன், இஷ்டம் இருந்தா போடு, இல்லாட்டி கிளம்பு. அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா. சொல்லியபடி அவள் நகர கொஞ்ச தூரம் போய் அப்படியே மெல்ல திரும்பியபடி கெஞ்சினாள் அந்த கீரைக்காரி. மேல காலனா போட்டு குடுமா. முடியவே முடியாது, நான் சொன்னா சொன்னதுதான், கட்டு அரையனாதான். வலிக்கு வந்துட்டா கீரைக்காரி. சரி சரி உங்க இஷ்டம், இந்தாங்க 4 கட்டு. பரிவர்த்தனையை முடித்துவிட்டு கிளம்பி போன அவள் கீரை கூடையோடு சரிந்து விழுந்து விட்டாள். பதறியபடி ஓடி போய் தூக்கிய அம்மா, காலையில சாப்பிடலையா என்று கேட்க, இல்லம்மா, இதையெல்லாம் வித்து 4 காசு பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போய் ஒளையவே வைக்கணும். கேட்ட அம்மா பதறி போய்விட்டாள். வீட்டுக்குள் ஓடினாள். தட்டிலே 6 இட்லி சட்டினி சாம்போரோடு ஓடி வந்தாள். சாப்பிட சொன்னாள். சாப்பிட்டு முடித்தவளிடம் தன்னுடைய முந்தானையிலிருந்து 5 ரூபாய் தாளை எடுத்து, அந்த காலத்து 5 ரூபாங்க, அந்த 5 ரூபாய் தாளை எடுத்து கையில திணிச்சு அரிசி இதை வச்சு வாங்கிக்கோங்க அப்படின்னா, அந்த கால 5 ரூபாங்கிறது இந்த கால 5000ங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நானு அம்மாட்ட கேட்டேன், அம்மா கட்டு அரையனான்னு கராரா பேசின நீங்களா 6 இட்லி தந்தீங்க? ஒரு இட்லி அரையனான்னு வச்சா கூட 6 இட்லிக்கு 3 அணா ஆகி போச்சே. போதா குறைக்கு கையில 5 ரூபா வேற தர்றீங்க, எவ்வளவு பெரிய தொகை, எப்படிமா? கேட்டு நின்ற என்னுடைய தலையை கோதி விட்டபடி சொன்னாள் அம்மா. இப்படி சொன்னதாலேயே வாழ்நாள் முழுவதும் என் மனதிலே மின்மினியாக மின்னிக் கொண்டிருக்கிறாள் எனது அம்மா. எனது அம்மா சொன்னது இதுதான். ஏ சேவியரு, அது வியாபாரம், இது தர்மம். வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாது. என்ன புரிஞ்சுதா? செயலால் மட்டுமல்ல வார்த்தையால் ஒருவரது மனது நிம்மதி அடைகிறது என்றால் அதுவும் ஒரு வகை தர்மம் தான். துன்பம் கண்டு இறங்குதல் மனிதாபிமானம், அதை நீக்குதலோ தெய்வீக பரிமாணம். கண்ணுக்கு தெரிந்த மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. அடுத்தவர்களது வலிகளை உணர்வுகளால் உணரத் தொடங்கும் போதுதான் உண்மையான மனிதநேயம் பிறக்கிறது. மகத்தான மகிழ்ச்சி பெறுவதிலிருந்து வராது, தருவதிலிருந்தே வரும். இப்படியும் ஒரு இணையதள வேடிக்கை. மனைவிகளுக்கும் மனிதாபிமானம் உண்டு. சமையலறையில் கத்திகள் இருந்தாலும் பூரி கட்டைகளைத்தானே தேடுகிறார்கள் இவர்கள்.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான.